அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான மினா. அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவுக்கு வந்ததும் தம் இடப்பக்கத்தில் புனிதமான காபாவும் வலப்பக்கத்தில் மினாவும் இருக்கும்படி நின்று 7 சிறு கற்களை எறிந்தார்கள். பிறகு இவ்வாறு தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கல் எறிந்தார்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1748 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் இந்த இடத்தை குறித்து சொல்கின்ற போது, நம்பிக்கையாளர்களே, துல்ஹஜ் மாதத்தில் குறிப்பிடப்பட்ட 3 நாட்கள் வரை மினா என்னும் இடத்திலே தாமதித்திருந்து அல்லாஹுவை தியானம் செய்யுங்கள், திக்ர் செய்யுங்கள். ஆனால் எவரேனும் இரண்டாம் நாளில் அவசரப்பட்டு புறப்பட்டு விட்டால் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை. எவரேனும் 3 நாட்களுக்கு பிற்பட்டு புறப்பட்டால் அவர் மீதும் குற்றமில்லை. அவர் அல்லாஹுடைய அச்சமுடையவராக இருந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் தடுக்கப்பட்டவற்றிலே இருந்து விலகியிருந்தால் மட்டும் போதுமானது. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்விடமே நியாய தீர்ப்புக்கு எழுப்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 203 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மினா என்றாலே கூடாரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, கூடாரங்களின் நகர் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பங்கேற்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஹாஜிகள் தற்காலிகமாக தங்குமிடத்தை வழங்குவதற்கு அந்த அரசாங்கம் மினா என்ற சுமார் 20 கிலோமீட்டர் சுற்றளவு பகுதியிலே லட்சக்கணக்கான குளிர்சாதன கூடாரங்களை ஏற்பாடு செய்திருக்கிறது. மினா என்ற அந்த இடத்தின் பெயருக்கு பின்னால் மிகப்பெரிய வரலாற்று உண்மை அமையப்பட்டிருக்கிறது. மினா பள்ளத்தாக்கு என்று சொல்வதுண்டு. அல்லாஹ் தன்னுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரே மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுமாறு கட்டளையிட்ட போது அவர்கள் இந்த சோதனையிலே வெற்றியடைந்தார்கள். இந்த இடம்தான் அந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட இடம், அந்த சோதனையோடு தொடர்புடைய இடம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பள்ளிவாசலின் கிழக்கு திசையில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு பகுதிதான் மினா என்ற மலைகளால் சூழப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு. அவர் வெற்றி பெற்ற இடம் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்ட இடம் என்பதையும் அந்த பெயரினுடைய பொருள் விளக்கம் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த அடிப்படையிலே ஒவ்வொரு வருடமும் பல லட்சக்கணக்கான ஹாஜிகள் இந்த இடத்திலே தங்கியிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே பிரதானமான பலி கொடுக்கப்படுவதற்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே தான் பல லட்சக்கணக்கான ஹாஜிகளுக்கு உண்டான அந்த குர்பானி நிறைவேற்றப்படுகின்ற இடமும் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த மினா என்ற இடத்திலே முர்சலாத் என்ற ஒரு குகை ஒன்று இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துல் முர்சலாத் என்கின்ற அத்தியாயம் அந்த இடத்திலே இறக்கி அருளப்பட்டதனால் அந்த இடத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு பெயரும் உண்டு. ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகின்ற ஹாஜிகள் தங்களுடைய பயணத்தின் போது ஒரு பகுதியிலாக இந்த மினா என்ற பகுதியிலே ஆண்டுதோறும் தங்கியிருந்து ஷைத்தான்களுடைய பெயரால் எழுப்பப்பட்ட அந்த தூண்களுக்கு கற்களை எறிந்து ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நிறைவேற்றுகின்றார்கள். இந்த இடம் ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே ஒரு பிரதானமான இடமாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தையும் இந்த மினா என்ற இடத்திலிருந்து நல்ல அமல்கள் செய்கின்ற வாய்ப்பையும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.